அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். நம்ம அன்புமணி ராமதாஸ் இருக்கார் இல்லையா, அன்புமணி ராமதாஸ், அவரை பத்தின ஒரு உண்மையை, ஒரு ரகசியத்தை வந்து நக்கீரன் பிரகாஷ்ங்கிற ஒரு பத்திரிகையாளரை நீங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் சமீபத்தில் கொடுத்த ஒரு பேட்டியில வந்து போட்டு உடைச்சு விட்டார். நமக்கு ஏற்கனவே அப்படி அங்க ஒன்றும் இங்க ஒன்றுமா கொஞ்சம் சந்தேகம் இருந்துச்சு. அவர் பேசினதை கேட்ட உடனே உறுதிப்படுத்தி விட்டோம் அப்படின்ட்டு. அப்ப அதை கேட்டதுடனே நமக்கு என்ன தோணுச்சுன்னா, அன்புமணி ராமதாஸை பத்தி, ச்சே, அங்க அப்படி அப்படி இருக்க வேண்டிய மனுஷனை இங்க கொண்டாந்து இப்படி ஆக்கி வச்சிருக்காங்களே இந்த பாமகவை சேர்ந்தவங்களும் ராமதாஸ் அவர்களும் அப்படின்னு கொஞ்சம் வருத்தமாகவும் இருந்துச்சு. அவர் என்ன பேசினாரு, அவர் எங்க இருந்திருக்கணும், இப்ப என்ன பண்றாரு அப்படிங்கிறத குறித்து கொஞ்சம் விவரமா பேசலாம் வாங்க. ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். நக்கீரன் பிரகாஷ் பேசினதை வந்து நாம் இப்போ சொன்னோன்னு வச்சுங்களேன், அவர் பேசினதை கிளிப்பு போட்டு காட்டாமல் நாமளா ஏதாவது சொல்லிட்டோம்னு வச்சுங்களேன், அவர் பேசின அதே வார்த்தையை எல்லா பாமக காரங்களும், எல்லா பாமக காரங்கன்னு சொல்லிட முடியாது, சிலர் வெளி உலகம் தெரியாத அரசியல் அறிவு முதிர்ச்சி இல்லாத சில இளைஞர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளை கடிக்க வந்துருவாங்க. அதனால அவர் என்ன பேசியிருக்காருங்கிற அந்த கிளிப்பை நான் ஷேர் பண்றேன், அதுல இருந்தே பேசுவோம்.
ராமதாஸ் வந்து ஒரு சாதாரண டாக்டராக திண்டிவனத்தில் உட்காந்து ஒன் டு ஒன் இப்படி இன்டர்வியூ பண்ண ஆள் நான். ரைட்டா? திண்டிவனம் கிளினிக்கில் சாதாரண ராமதாஸா, அப்போ ஒன்றும் பெருசாலாம் கிடையாது. அப்போது இப்போ தலித் ஏழுமலை இவங்கெல்லாம் வருவாங்க. அப்போது ராமதாஸ் சொல்வாராம், அன்புமணியை அவங்களோட அனுப்புவார் டெல்லிக்கு. டெல்லிக்கு அனுப்பிச்சு இவனை பார்த்துக்கோங்க, கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க இவனை, இவனுக்கு எல்லாம் கற்றுக் கொடுங்க அப்படின்னு. அப்போது தலித் ஏழுமலை வந்து சொல்கிறான், சரியான தத்தி இவன், ஒன்றுத்துக்கும் லாய்க்கு இல்லை இவன், இவன் வந்து ஏதாவது சாப்பிட்றதுக்கு திங்கிறதுக்கு அதுக்கு தான் கே கேட்டுக்கிட்டு இருக்கானே தவிர வேற ஒன்றும் இவன் கற்றுக்கிற மாதிரி இல்லை அப்படின்ற மாதிரி தலித் ஏழுமலை சொல்லுவாராம். இந்த மாதிரி போத்தி போத்தி பொத்தி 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 வளர்த்த ப்ராடக்ட் தான் அன்புமணி ஆகிய நான்.
இப்போ இதை பார்த்த ஒரு சிலருக்கு வேணா ஷாக்காக இருக்கலாம், எனக்கு ஒன்றும் ஷாக் இல்லை, நமக்கு முன்னாடியே தெரிஞ்சது தான். நாம் இதை அரசல் புரசலாக அங்கே ஒன்றும் இங்கே ஒன்றுமா நிறைய இடத்துல பேசியிருக்கோம் இதை பற்றி, அவருக்கு எது ஆர்வம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு. இப்போ அவர் பேச்சு வந்து நம்ம கருத்துக்கு மேலும் வலு சேர்க்கிறதா இருக்கே தவிர வேற ஒன்றும் கிடையாது. என்னன்னா, ராமதாஸ் அவர்கள் அன்புமணி வந்து படிப்பை முடிச்சுட்டு மருத்துவராக அப்படி இப்படி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது தலித் எழில்மலை அவர்கள்லாம் அங்கே இணையமைச்சராக மாற்றப்பட்டப்ப இவரையும் கூட்டு போய் ராமதாஸ் என்ன சொல்லியிருக்காரு, இந்தப்பா நம்ம குழந்தையும் கூட்டு போய் டெல்லியெல்லாம் சுற்றி காட்டுங்க, அங்கே என்ன ஏதுன்னு விவரத்தை சொல்லுங்க, எல்லாத்தையும் சொல்லி கொடுங்கப்பா, ஒரு அரசியலா அரசியல் தலைவரா மாத்தி காட்டுங்க அப்படின்லாம் சொல்லி அமைச்சிருக்காங்க. அவங்களும் நம்பிக்கையோட ஆஹ் நம்ம கட்சி நம்ம ஐயாவோட வாரிசு, அடுத்த தலைமை இவர் தான், நம்ம உருவாக்கி காட்டிடுவோம்டா, நிறைய அரசியல் அப்படியே கொண்டு வந்து அவர் மண்டையில புகுத்தி அவர் பெரிய தலைவரா மாத்திருவோம்லாம் கூட்டு போயிருக்காங்க. அவர் என்னடான்னா அவர் வழக்கம் போல எந்த ரெஸ்டாரண்ட்ல என்ன ஃபுட் நல்லா இருக்கும், டெல்லிக்குன்னு ஓன் ஃபுட் ஏதாவது இருக்கா, டெல்லியோட ஃபுட்டுன்னு ஏதாவது ஸ்பெஷலா சொல்ற மாதிரி இருக்கா அப்படின்னு ரெஸ்டாரண்ட் ரெஸ்டாரண்டா தேடி அலைஞ்சுக்கிட்டு எங்கெங்க என்ன ஸ்நாக்ஸ் இருக்கு அப்படின்ட்டு. இப்போ ஃபுட் பிளாகர்லாம் இருக்காங்கல்ல, இப்போ நம்ம இர்ஃபான் இர்ஃபான் இருக்காரு, இன்னும் நிறைய ஃபுட் பிளாகர்ஸ்லாம் இருக்காங்கல்ல, வேற வேற கடைகளை தேடி போய், வேற வேற ஸ்டேட்டுக்கு தேடி போய், வேற வேற நாட்டுக்கு தேடி போய் அங்கங்க என்னென்ன உணவுகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவாங்கல்ல. அதை இது இந்த இந்த கான்செப்ட் எல்லாம் ஃபுட் பிளாகிங்கிற கான்செப்ட் எல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே பல பத்தாண்டுகளுக்கு முன்னாடியே ஒரு ஃபுட் பிளாகரா தன்னோட பயணத்தை ஆரம்பிச்சவர் தான் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ். அப்படி ஃபுட் பிளாகரா இருந்து பல க கடைகளோட சாப்பாட்டை சுவைச்சு அதுக்கான விமர்சனத்தை சொல்லி மிகப்பெரிய ஃபுட் பிளாகரா அவர் சொல்றதாண்டா டேஸ்ட் அப்படின்னு உச்சத்துல இருக்க வேண்டிய நபரை கூட்டு வந்து, நீ கட்சியோட இளைஞர் அணி தலைவரா இருந்துக்க, இந்திய ஒன்றிய சுகாதாரத்துறை அமைச்சரா இருந்துக்க, கட்சியோட தலைவரா இருந்துக்க, ஒட்டுமொத்த கட்சி கட்டுப்பாட்டுல எடுத்துக்கிட்டு ஒரு கட்டுக்கோப்பான இயக்கமா வா, நம்ம சொத்தையே என் கண்ணையே உங்ககிட்ட ஒப்படைக்கிறம்பா மவராசா அப்படின்னு ராமதாஸ் அவர்களை ஒப்படைக்க, என்னடா இது நம்மளோட ஃபேஷன் எங்க இருக்கு, இதை கூட்டு வந்து நம்மளை உட்கார வச்சுட்டாங்களே அப்படின்னு வருத்தத்தோட ரொம்ப கஷ்டப்பட்டு அவரோட வலிகள் எல்லாம் எவ்வளோ அவரோட கனவை எல்லாம் தியாகம் பண்ணி வலிகளோட அவர் இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைவரா பயணிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்பேற்பட்ட தியாகத்தை பண்ணியிருக்காருங்கிறது இன்னைக்கு எத்தனை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தொண்டருக்கு தெரியும் சொல்லுங்க பார்ப்போம்? எத்தனை இளைஞர்களுக்கு தெரியும்? நீங்க என்னமோ அவரு இளைஞரணி தலைவர், கட்சி தலைவர், நூத்தி எட்டு கொண்டு வந்தாரு, ஆஹா எங்க ஐயா, ஆஹா எங்க சின்ன ஐயா, அவரு சுகாதாரத்துறை அமைச்சர் புகைப்பிடிக்கிறத தடை பண்ணாருன்னா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு பின்னாடி அவ்வளோ அவரோட எவ்வளவு பெரிய கனவு தியாகம் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிறத ஒருத்தராவது ஒரு கணமாவது சிந்திச்சு பார்த்திருப்பீங்களா? அவர் எங்க எப்படி இருக்க வேண்டிய ஆளு, எவ்வளோ பெரிய ஃபுட் விளாகிங் பண்ணிருக்க வேண்டிய ஆளு, யூடியூபுக்கே முன்னோடியா இருந்திருக்க வேண்டிய ஆளு, இன்னைக்கு உட்கார்ந்து வச்சு கட்சியில உட்கார வச்சு அவர் முன்னாடியே உட்கார வச்சு இது ஏன் கட்சி, இஷ்டம் வந்தா பாரு கஷ்டம் வந்தா வெளியே போ அப்படின்ற அளவுக்கெல்லாம் அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் ரொம்ப கொஞ்சம் கூட சரியில்லை. தொண்டர்களாவது அவரோட மனசை புரிஞ்சுக்கிறீங்களான்னா அதுவும் கிடையாது. அவரை மறுபடியும் மறுபடியும் அவர் கனவை தொலைச்சிட்டு வந்தவரை திரும்பவும் ஏதோ இதுதான் அவரோட வாழ்க்கை மாதிரியே எங்க ஐயா எங்க சின்ன ஐயா எங்க சின்ன ஐயா நூத்தி எட்டு ஐயா அப்படின்னே சொல்லிட்டு இருந்தா என்ன அர்த்தம் அது?
நீங்க இப்ப நக்கீரன் பிரகாஷ் சொல்றதை வச்சு மட்டுமே நம்ம இங்க பேசல. நீங்க பெரும்பாலும் அவர் கொடுத்த பேட்டிகள்லாம் பாருங்க, நிறைய இடங்கள்ல அவர் இது குறித்து பேசியிருக்கார். எனக்கு சைனீஸ் ஃபுட்டுனா ரொம்ப பிடிக்கும், எனக்கு ஜாப்பனீஸ்ல இந்த ஃபுட், அவர் சொன்ன ஃபுட்டெல்லாம் நமக்கு பேரு கூட தெரியல, கேள்விப்பட்டதில்லை, எப்படி இருக்குன்னு கூட தெரியாது. ஆனா அவரு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி சொல்றாரு, எனக்கு ஜாப்பனீஸ்ல இந்த இது ஃபுட்டு நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்கும், அந்த ரெஸ்டாரண்ட் போய் பாருங்க ஜப்பான்ல, சைனாவில் இந்த ரெஸ்டாரண்ட் போய் பாருங்க அப்படிலாம் சொல்றாரு. நாங்க சைனாவே போய் பார்த்தாதான் எப்படி இருக்குன்னு தெரியும், சைனாவில் எந்த ரெஸ்டாரண்ட்டை நாங்க போய் பார்க்கறது? அப்படி தொடர்ந்து இவர் வந்து சைனீஸு, ஜாப்பனீஸு, லண்டனு இந்த மாதிரி எல்லா நாடுகள்லையும் போய் எல்லா நாடுகளோட சாப்பாடு வகைகள் எல்லாம் அந்த ஊரோட அத்தன்டிக்கான அந்த சாப்பாடுகள் எல்லாம் சுவைச்சு பார்த்துட்டு வந்த ஒரு நபர். அதை அவரே வெளிப்படையா பேசியிருக்கார்.
ஒரு
எனக்கு வந்து உலகத்தில் உள்ள உணவுகள் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆஹ் ஏன்னா என்னுடைய ரொம்ப பிடிச்ச உணவு வந்து ஜாப்பனீஸ்.
ஆ சுஷி.
அது நிறைய sushi, sashimi, teppanyaki grill, yakitori grill, இது ஒன்று ஒன்றுத்துக்கும் டிஃப்ரெண்ட்டான கற்பாச்சு எல்லாமே எனக்கு எனக்கு அத்துப்படி, எனக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அப்புறம் ஸ்பானிஷ் ஃபுட்டு, பயலா எனக்கு ரொம்ப பிடிக்கும். மெக்சிகனில் டாக்கோஸ், இதெல்லாம் உ- அஹ் உலகத்துல எல்லா நாட்டிலையும் எல்லா அந்த உணவு அஹ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய சாப்பிட்டு இருக்கிறேன் நான்.
ஓ.
அது மட்டும் இல்லாம அவருக்கு நிறைய ஸ்ட்ரெஸ், ஏன்னா கனவை தொலைச்சிட்டு தன்னோட ஃபுட் பிளாகிங் கனவை தொலைச்சிட்டு வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு இல்லையா, அதனால அவருக்கு ஏகப்பட்ட ஸ்ட்ரெஸ் இருக்கு, தினந்தோறும் பிரச்சனை, தினந்தோறும் பிரச்சனை. அதனால அவர் என்ன பண்றாரா, ஒரு எபிசோடு கூட மிஸ் பண்ணாம என்னமோ சொன்னாரு, இந்த இந்த கேபிஒய் கேபி கலக்க போவது யார் பார்ப்பாராம், அதுக்கப்புறம் cook with Comali cook with Comali பார்ப்பாராம், இன்னொன்னு சூப்பர் சிங்கரோ எதமோ சொன்னார். இப்படி ஒரு எபிசோடு கூட மிஸ் பண்ண மாட்டேங்க, எல்லாத்தையும் அது எல்லாத்தையும் உட்காந்து பார்த்துருவேன். என்ன அதுதான் ஸ்ட்ரெஸ் பஸ்டரு, தினந்தோறும் பிரச்சனையாவே இருக்கு வாழ்க்கை அப்படின்னு வேற சொன்னார். நான் என்ன நினைக்கிறேன், என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு யோசிச்சேன். ஒரு தியாகத்தை பண்ணிட்டாரு, ஃபுட் பிளாகிங்கை விட்டுட்டு அரசியலை கூட்டத்தை வச்சு உட்கார வச்சுட்டாங்க. அரசியல் அவருக்கு என்ன பிரச்சனையா இருக்கும் அப்படின்லாம் யோசிச்சது நான் ரொம்ப நேரம் யோசிச்சு பார்த்தேன். அப்படி ஒன்றும் பிடிபடலை. அப்புறம் அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னு நான் நினைச்சேன் அப்படின்னா, அவர் குக் வித் கோமாளி பார்க்குறாரு இல்லையா, ஒரு எபிசோடு கூட விடாம பார்ப்பார். அப்போ குக் வித் கோமாளி பார்க்கும்போது அவருக்கு பிடிச்ச சமையற் கலைஞர்களை, காமெடி பண்றவங்களை வந்து ஜட்ஜஸ் வந்து ஏதாவது நோகடிச்சிருந்தாங்கன்னா, தப்பா கம்மியா மார்க் கொடுத்துருந்தாங்கன்னா அவருக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிருக்கும், ஒரு பிரச்சனை ஆயிட்டு இருக்கும், ஒரு கலவரம் ஆயிட்டு இருக்கும். ஸோ அந்த ஸ்ட்ரெஸ்ஸை போக்குறதுக்காக அடுத்து கலக்க போவது யார் பார்க்கணும். கலக்க போவது யாருலையும் கூட நல்லா பண்ணதா இவர் நினைக்கிறவங்களுக்கு பரிசு கொடுக்காம வேற யாருக்கு கொடுத்துட்டாங்கன்னா அதுல கொஞ்சம் பிரச்சனையா இருக்கும். அப்போ ஒரே ஸ்ட்ரெஸ் ஆகி போய் என்னடா இது, இதே திறந்தாலும் ஒரு பிரச்சனையா இருக்குன்னு சொல்லிட்டு அடுத்து என்ன பண்ணிருப்பாரு, சூப்பர் சிங்கர் பார்த்திருப்பாரு. அதுவும் இப்பெல்லாம் பிக் பாஸ் ஏதாவது பார்த்துருக்கோம். பிக் பாஸ்னா பிக் பாஸ் பார்த்தா சொல்லவே தேவையில்ல, இருக்கிற நம்ம அன்புமணி ராமதாஸ்க்கு இருக்கிற அந்த இந்த குக் வித் கோமாளி கலக்க போவது யார் பிரச்சனையெல்லாம் தாண்டி பிக் பாஸ் பிரச்சனை ரொம்ப பெரிய பிரச்சனை. அப்போ இதெல்லாம் ஒரு எபிசோடு கூட விடாம மாத்தி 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 பார்த்து ஒன்னுத்துக்கு ட்ரெஸ் ஒன்னுத்துல ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குன்னு இன்னொருத்த இன்னொன்னத்தை பார்த்து, அதுல ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குன்னு இன்னொருத்த பார்த்து அப்படின்னு ஒரு ரொட்டீனா ஒரே போங்க டயர்டா இருப்பாரு நேரத்துக்கு. வேற என்ன ச்சே, இப்படி ஒரு தலைவனை கிடைக்க பாட்டாளி மக்கள் கட்சி இளைஞர்களே புரிஞ்சுக்கணும் நீங்க. அவர் எவ்வளோ பெரிய தியாகம் பண்ணிட்டு வந்திருக்காரு, எவ்வளோ தினந்தோறும் பிரச்சனையில இருக்காரு, இதெல்லாம் புரிஞ்சுக்காம நீங்க வந்து அவரை பொதுவெளியில அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க, அவரை கட்சியை விட்டு வெளியே போங்கன்னு சொல்றீங்க. ராமதாஸ் அவர்கள் நீங்க என்னதான் தந்தையா கூட இருக்கலாம், அதுக்காக ஒரு மகனோட கனவை இப்படி சிதைச்சு போட்டீங்க. சிதைச்சு போ சிதைச்சதையெல்லாம் தாங்கிக்கிட்டு தன் தந்தைக்காக அவர் வாக்குக்காக அரசியலுக்கு வந்து தலைமை பொறுப்பேற்று மத்திய மந்திரியா இருந்து இவ்வளவு தியாகத்தை பண்ணவர் அவர் வந்து என்ன சரி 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 என்ன போ அப்படின்னு சொன்னா இதெல்லாம் இதெல்லாம் ஏத்துக்கக்கூடிய விஷயமா அப்படின்னு ஒன்றும் நமக்கு புரியல. தொண்டர்களாவது புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பக்கம் கொஞ்சம் துணை நில்லுங்க, அவருக்கு பக்க பலமா நில்லுங்க. நீங்களும் கொஞ்சம் கேப் கிடைக்கும் போதெல்லாம் அவரை எந்நேரமும் ஏதாவது நீங்களும் ஏதாவது பிக் பாஸ் கதையோ இல்லை குக் வித் கோமாளி கதையோ சொல்லிக்கிட்டு அவரை மேலும் ஸ்ட்ரெஸ் ஆக்காதீங்க. அவருக்கு பிடிச்ச விஷயங்களை கொஞ்சம் செய்ய விடுங்க, அவர் ஃபுட் விளாகிங்கும் கொஞ்சம் செய்ய விடுங்க. அவர் வேற ஏதாவது டிஃப்ரெண்ட்டான டிஷ்ஷு ட்ரை பண்ணுவார். நீங்க போயிட்டு எப்ப பாரு பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு பிக் பாஸ் பிரச்சனையே பேசிக்கிட்டு இருந்தா எப்படி? அன்புமணி ராமதாஸ் வந்து இந்த குடும்ப பெண் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஒரு பக்கா குடும்ப ஆண். தனக்கு குடும்பம், குழந்தை, ஆஹ் அந்த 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 குடும்பத்துக்குள்ள வர மகிழ்ச்சிகள், ஷாப்பிங் போறது, ஃபுட்டை ட்ரை பண்றது, விளாகிங்கு, வேற வேற கண்ட்ரிக்கு போறது, இப்படின்னு அவங்களோடவே டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறார். அது மட்டும் இல்லாம குடும்பத்திலேயே ஒரே ஒரு ஆண் மகனாச்சா, பொதுவாகவே ரெண்டு பெண்கள் இருந்து ஒரே ஒரு ஆண்மகன் இருந்தா நம்ம சாதாரண எல்லா குடும்பங்கள்லையும் கூட கூடுதலா கேர் எடுத்துப்போம் அந்த ஆண் குழந்தை மேல. அது சரியா தவறாங்கிறதெல்லாம் அப்புறம் டிபேட்டபிள், அது அப்புறம் பார்த்துக்கலாம். ஆனா சொல்றேன், நம்ம பொதுவான புத்தியை சொல்றேன். அப்போ அப்படி ஒரு இளவரசனா வளர்ந்த நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இன்னைய வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா அவங்க மனைவி உட்பட அன்புமணி அவர்களோட குழந்தைகள் உட்பட இவரை பெரிய அப்படியே ஒரு இளவரசன் மாதிரியே ட்ரீட் பண்றார் ட்ரீட் பண்றாங்க எல்லாரும். அப்படி இருக்கும்போது ஒரு ராஜகுமாரனா ஒரு இளவரசனா குடும்பத்துல ஒரே ஒரு ஆண்மகனா வலம் வந்துகிட்டு சொகுசு வாழ்க்கையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிற இவர்கிட்ட போயிட்டு தினந்தோறும் ஏதாவது ஒரு அரசியலை கட்சி தலைமை மாவட்ட செயலாளர் ஒன்றிய செயலாளர் கூட்டணி பத்தி முடிவெடுக்கணும், அடடடா என்ன எத்தனை பிரச்சனை எத்தனையத்தான் மனப்பாடம் பண்ணி வச்சு நம்ம ஓட்டுறது அப்படின்னு அவருக்கு கொஞ்சம் அது வேற ஒரு பக்கம் ஸ்ட்ரெஸ் ஆயிடுது. கனவை விட்டுட்டு வந்தது ஒரு பக்கம், அதெல்லாம் போ பார்த்து டிவியை திறந்தா அது ஒரு பக்கம் ஸ்ட்ரெஸ்ஸு, அதையெல்லாம் பார்த்தா இந்த பக்கம் ஒரு பக்கம் நீ கூட்டணி எங்கே போற, இங்கே வரையா அங்கே போறியா, மாவட்ட செயலாளரா ஒன்றிய செயலாளரா இப்படின்லாம் ஒரு பிரச்சனை வந்தாக்கா அவர் எவ்வளவுதான் தாங்குவார் ஒரு மனுஷன் பாவம். அவர் அவரை அவருக்கு அவருக்கு இப்பவும் என்ன இருக்கும்னா, நம்ம இதை இந்த இதை பார்த்தாலும் அவர் ஆமா சரிதான் அப்படின்னு நினைப்பார். இப்பவும் அவர் மனசுல என்ன இருக்கும்னா, கட்சியோட பொருளாதாரம், வரவு செலவு, இந்த மாதிரி எல்லாமே டிசிஷன் நான் எடுக்கிறதா அப்படிங்கிற மாதிரி இருந்தா வரவு செலவோட அல்டிமேட் அத்தாரிட்டி நான் மட்டும் அப்படின்னு ஒதுங்கிட்டு மீதி கட்சியை மேனேஜ் பண்றதெல்லாம் யாராவது மேனேஜ் பண்ணிட்டா அவர் கவலைப்பட மாட்டார். இப்போ ராமதாஸ் அவர்களே இன்னும் கொஞ்ச நாள் இருந்து அவர் மேனேஜ் பண்ணிட்டாலும் அவர் கவலைப்பட மாட்டார். ஆனா கட்சியோட பொருளாதாரம், அந்த வரவு செலவெல்லாம் முழுசா இவர் கண்ட்ரோல் இருக்கணும். அப்படி இருந்துட்டு மீதி நீங்க பத்திரிகையாளர்களுக்கு பதில் சொல்றது, மீதி எல்லா விஷயங்களையும் நீங்க பாத்துங்க, கூட்டணி உள்ள நிர்வாகிகள் போறதெல்லாம் நீங்க பாத்துங்க. ஆனா தலைமை அத்தாரிட்டி ஹையஸ்ட் ப்ரியாரிட்டி வந்து நானா தான் இருக்கணும். உச்சபட்ச தலைமை, பொருளாதாரத்தை நான் வரவு செலவை நான் பாத்துக்கணும், மற்றபடி நீங்க என்ன வேணா பண்ணிக்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டு நீங்க ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்க ஐயா, உங்க கனவை தேடி நீங்க போங்க. ஜாப்பனீஸ்ல அங்க ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கு பாருங்க, அங்க ஆஹ் அந்த மெயின் ரோட்ல ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கு பாருங்க, அதை போய் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அவர் ரொம்ப மகிழ்ச்சியா ஆனந்தமா போயிட்டு குடும்பத்தோட நாடு நாடா சுத்திட்டு இப்பவே அதை பண்றாரு. என்னன்னா முழு நேரமா, இன்னும் முழு நேரமா பண்ணுவார், வேற ஒண்ணும் கிடையாது. அப்படி ஒரு மனுஷனை கூட்டு வந்து இளைஞரணி தலைவர், மத்திய மந்திரி, கட்சியோட தலைவர், கூட்டணியை நிர்ணயம் பண்ணு, அடங்கா எவ்வளவு கஷ்டமான வேலை அப்படி பண்ணி போட்டுக்கிறீங்க. அதுவும் இல்லாம பக்கம் பக்கமா ஏதாவது எழுதி கொடுத்து மனப்பாடம் பண்ண வேற வைக்கிறீங்க. அன்புமணி ராமதாஸ் நீங்க பேசுறதெல்லாம் பாத்தீங்கன்னா பொதுவா எல்லாத்தையும் சில டேட்டா அவர் வந்து தினம் தினம் ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி எல்லாம் உட்காந்து மனப்பாடம் பண்றதில்ல, தரவுகள் எல்லாம் ரெடி பண்றதில்ல. ஏதாவது ரொம்ப இம்பார்ட்டண்டா இவங்க கை வைக்கிறாங்க ஏதாவது ஒரு இஷ்யூல அரசியல் பண்றாங்க அப்படின்னா மட்டும்தான் மனப்பாடம் பண்ணுவார். மற்றபடி பேசிக்கா சில விஷயங்களை மெமரி பண்ணி வச்சிருக்காரு. ஏன்னா டாக்டர் படிச்சிருக்காருல்ல, இந்த மெடிக்கல் டேர்முங்கெல்லாம் நிறைய மனப்பாடம் பண்ணி பழக்கம் இருக்கு இவருக்கு. அதனால அந்த மாதிரி பழக்கத்துல கொஞ்சம் பேசிக்கான விஷயங்களை வந்து எழுதி கொடுக்க சொல்லி மனப்பாடம் பண்ணிட்டார். எங்க போனாலும் ஒரே விஷயத்தை தான் பேசிக்கிட்டு இருப்பாரு, ஒரே விஷயத்த அரைச்சமாவே அரைச்சிக்கிட்டு இருப்பாரு. அந்த மாதிரி மனப்பாடம் பண்ணி பேசியே பழகிடுச்சு. சரிப்பா எங்க ஐயா மனப்பாடம் பண்ணா என்ன பண்ணாட்டி என்ன, அதுல என்ன பிரச்சனை, மனப்பாடம் பண்றது அவ்வளவு தப்பா அப்படின்னா அப்படி ஒன்றும் நம்ம சொல்லலை. மனப்பாடம் பண்ணியும் பேசலாம், பேப்பர் வச்சுக்கிட்டும் பேசலாம், குறிப்பு வச்சுக்கிட்டும் பேசலாம், வைக்காமையும் பேசலாம், அப்படியே மனசுல உள்ளதையும் பேசலாம். அதை யாரும் தப்பு சொல்லலை. ஆனா நீங்கெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்கல்ல, ஆ துண்டு சீட்டு ஸ்டாலின், சீட்டு வச்சு பேசுறவங்க எல்லாம் திறமை இல்லாதவங்க அப்படின்லாம் நாம நாம இன்னொருத்தரை நாம ஒரு தலைவரை தூக்கி கொண்டாடுறதா நினைச்சுக்கிட்டு இன்னொருத்தரை இழிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம்ல. அப்படி பார்க்கும்போது அன்பு அவங்களா சீட்டு வச்சு ஒவ்வொரு பிரச்சனைக்கும் வேற வேற விஷயங்களை விவாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அன்புமணி ராமதாஸ் ஒரே ஒரு விஷயத்த மனப்பாடம் பண்ணி எல்லா மேடைகளையும் ஓட்டிக்கிட்டு இருக்காரு. அது புத்தக வெளியீட்டு விழாவா இருந்தானே, கட்சியோட விழாவா இருந்தானே, பொதுக்கூட்டமா இருந்தானே, கண்டன ஆர்ப்பாட்டமா இருந்தானே, போராட்டமா இருந்தானே, எல்லாம் எனக்கு ஒண்ணுதாயா, நான் மனப்பாடம் நான் ஒண்ணு மனப்பாடம் பண்ணிட்டேன், அதை நீ எப்படி வேணா எடுத்துக்கோ, நான் அதே தான் எல்லாத்துலயும் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்காரு. இதுக்கு சமீபத்திய உதாரணமா சௌமியா அன்புமணி கூட அந்த அண்ணா யூனிவர்சிட்டி பெண்ணுக்கு நீதி கேட்கிற போராட்டத்துல மனப்பாடம் பண்ணி அழகா ஒப்பிச்சிருப்பாங்க ஒண்ணு. ஆஹ் அண்ணா நகர ப சிறுமி பாத்தீங்களா, இப்போ பூக்கடை சிறுமியை பார்த்தீங்களா, வேலூர்ல பார்த்தீங்களா, மதுரையில பார்த்தீங்களா, வரிசையா இப்போ ஒரு பட்டியல் ஒண்ணு கொடுத்துருப்பாங்க. இந்த பட்டியல் உண்மையிலேயே அவங்களுக்கு இந்த செய்திகள் எல்லாம் கவனிச்சிருக்காங்க, வருத்தப்பட்டிருக்காங்க, தொடர்ந்து அங்கே என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு பார்த்துருக்காங்க அப்படின்னா அதை அவங்க ம மனப்பாடம் பண்ண தேவையில்ல. அந்த செய்திகள் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், போய் சேர்ந்துருக்கும். சேர்ந்ததுனால எல்லா பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுத்துருப்பாங்க, வீதிக்கு வந்து நின்றுருப்பாங்க. ஏன் நான் அவங்கள மனப்பாடம் பண்ணாங்கன்னு சொல்றதுக்கான காரணத்தை சொல்றேன். வீதிக்கு வந்து நின்றுருப்பாங்க. ஆனா வீதிக்கு வராத ஒருத்தர் திடீர்னு ஒரு பட்டியலை போடுறாங்கன்னா நிச்சயம் அவங்க மனப்பாடம் பண்ணி தானே வந்திருக்கணும். அதுவும் அந்த மனப்பாடம் பண்ற பழக்கம் எங்கிருந்து வந்துச்சுன்னா அவங்க கணவர் அன்புமணி ராமதாஸ் கிட்ட இருந்து வந்துச்சு. அவர் சொல்லி கொடுத்துறாரு, இங்க பார், நாளைக்கு நாம பண்ற போராட்டம் தான் தமிழ்நாட்டுல எல்லா நியூஸ் சேனல்லையும் ஓடும், எல்லா டிவி சேனல்லையும் ஓடும். போய் இந்த மாதிரி பட்டியலை கூட பட படன்னு பேச அடிச்சு பண்ணு, நைட்டெல்லாம் தூங்காத மனப்பாடம் பண்ணு மனப்பாடம் பண்ணு. நைட்டெல்லாம் தூங்காமலாம் மனப்பாடம் பண்ண தேவையில்லைங்க, நான் கொஞ்ச நேரத்துல மெமரி பண்ணிடுவேன் உங்களோட ஸ்பீடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டக்கு டக்கு டக்குன்னு மனப்பாடம் பண்ணிட்டு, சரி மொத வேலையா மனப்பாடம் பண்ணதை ஒப்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கார்ல வரும்போதே அந்த ப அவங்க சந்திப்பிலே அந்த மனப்பாடம் பண்ண ஊர்லாம் வேலூர், அண்ணா நகர், மதுரை, பூக்கடை அப்படின்னு வரிசையா எல்லா ஊரையும் சொல்லிட்டாங்க. இப்படித்தான் இவங்களோட அரசியல் ஓடிக்கிட்டு இருக்கு, இப்படித்தான் நம்மளை வழி நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க கனவுகளை தொலைச்சி நம்மளை தலைமை தாங்கிக்கிட்டு இருக்காங்க. அவங்க தியாகங்களை தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க, அவங்களோட கனவுகளுக்கு இடமளிங்க. எந்நேரம் இருபத்தி நாலு மணி நேரம் அவங்கள கட்சி பணிக்கே தொந்தரவு பண்ணாதீங்க, கொஞ்சம் அவங்கள தூங்க விடுங்க, அவங்க கனவுகளுக்காக நேரத்தை செலவிடுங்க அப்படின்னு கேட்டுக்கிறதுக்காகவும் நக்கீரன் பிரகாஷ் அவர்கள் சொன்ன விஷயத்தை உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்காகவும் தான் இந்த பதிவு. தொடர்ந்து பேசலாம். அரசியல் தலைவர்களின் அரசியலை தாண்டி அவர்களோட உண்மையான கனவுகளையும் உங்களிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேட்க வந்தா ஊ மேல கோபம் வரும். ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேள்வி கேட்டா ஊ மேல கோபம் வரும். ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக. ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக.
எப்படி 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 இத கேட்கல நான் எப்படி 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 இத மாத்தல நான் எப்படி
எப்படி எப்படி எப்படி இத கேட்கல நான் எப்படி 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 இத மாத்தல நான் எப்படி?